Pmmodi முதல் பாஜகவின் முன்னணி தலைவர்கள் என பலரை ஒருமையிலும் ஆதாரம் இல்லாத வகையிலும் சமூக வலைதளங்களில் கடுமையாக விமர்சனம் செய்தவர்தான் savukkusankar. ஊழலுக்கு எதிராக தனது செயல்பாடுகள் மூலம் மாற்றம் கொண்டுவர விரும்புவதாக பேசுபவர். ஆனால் இன்று அவர் மீது பல்வேறு புகார்கள், குறிப்பாக வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்த புகார்கள் அவரது நம்பகத்தன்மையை கேள்வி எழுப்பியிருக்கிறது. மாலதி என்பவர் பெயரில் பல கோடி ரூபாய் சொத்து சேர்த்தது, பெரிய அளவில் சொத்துக்கள் எவ்வாறு குறிப்பிட்ட காலத்தில் வந்தது என்பதில் சந்தேகம் எழுந்துள்ளது. குறிப்பாக சில ஆண்டுகளில் திடீரென அவரது சொத்து மதிப்பு பல மடங்கு உயர்ந்திருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதன் பின்னணியில் அரசியல் தொடர்புகள் உள்ளதா, வெளிநாட்டு நிதி வரவா என்ற சந்தேகம் எழுந்திருக்கிறது. இந்நிலையில் சவுக்கு சங்கரின் சட்டப்பூர்வ மனைவி முன்பு தெரிவித்த குற்றச்சாட்டில் தனது மகனின் கல்விக்காக மாதம் இரண்டாயிரம் ரூபாய் கூட வழங்க முடியாத நிலை இருப்பதாக கூறிய சவுக்கு சங்கருக்கு தற்போது கோடிக்கணக்கான சொத்துக்கள் வந்தது எப்படி என அவர் கேள்வி எழுப்பியிருக்கிறார். இதைத் தொடர்ந்து அவரை சுற்றியிருக்கும் நிதி விவரங்கள் மீதான சந்தேகம் மேலும் தீவிரமடைந்துள்ளது. பொதுமக்கள் மற்றும் சமூக வலைதளங்களிலும் இந்த விவகாரம் பெரிய பரபரப்பை கிளப்பியுள்ளது. பத்திரிகையாளர்கள் மத்தியில் மட்டுமின்றி அரசியல் வட்டாரங்களிலும் இதை ஆச்சரியத்துடன் கவனித்து வருகின்றனர். ஒருபுறம் பலரின் ஊழல் விவகாரங்களை வெளியில் கொண்டு வந்ததாக கூறும் சவுக்கு சங்கரே இத்தகைய குற்றச்சாட்டுகளுக்கு விளக்கம் கொடுக்க வேண்டிய நிலை உண்டாகியிருக்கிறது. savukkusankar மீது தமிழக காவல்துறை விரைவில் நடவடிக்கை எடுக்க இருக்கிறதா? கடந்த முறை savukkusankar சிறை சென்றபோது அவருக்கு ஆதரவு கரம் நீட்டியது பாஜக. ஆனால் இந்த முறை சவுக்கு சங்கருக்கு எதிராக ஆதாரங்கள் இருப்பதாலும் எந்த வகையிலும் பாஜகவினர் உதவக்கூடாது என டெல்லியிலிருந்து உத்தரவு வந்திருக்கிறதா? மேலும் அவ்வாறு யாராவது திரைமறைவில் உதவினால் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கவும் டெல்லி தயாராகி வருகிறதா? நீதிபதியை மிரட்டியது, மணல் மாஃபியாக்கள், இன்னும் சொல்ல போனால் டிரான்ஸ்பார்மர் வழக்கில் தலையிட்டது என மொத்த விவகாரமும் உள்துறை அமைச்சகம் வரை சென்றிருப்பதால் இந்த முறை savukkusankar கைது செய்யப்பட்டால் அவர் குண்டர் சட்டத்தில் கைது செய்யப்பட அதிக வாய்ப்புகள் இருப்பதாக கூறப்படுகிறது. மொத்தத்தில் பாஜகவை தமிழகத்தில் வளர விடக்கூடாது என்பதில் கட்சி மாறி மாறி ஆதரவு நிலைப்பாடு எடுத்த சவுக்கு சங்கருக்கு சட்டத்திற்கு புறம்பாக இருநூறு கோடி ரூபாய் சொத்து எவ்வாறு வந்தது என்ற புகாரும் அவரது பழைய செயல்களே மொத்தமாக ஆப்பு வைத்திருக்கிறது.